தடை செய்,
இயந்திரத்தை தடை செய்.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
வாக்குச்சீட்டு முறையினை
வாக்குச்சீட்டு முறையினை
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
இந்திய மக்களை ஏமாற்றாதே,
இந்திய மக்களை ஏமாற்றாதே.
மின்னணு வாக்கு இயந்திரத்தை மின்னணு வாக்கு இயந்திரத்தை வைத்துக் கொண்டு வைத்துக் கொண்டு
வைத்துக் கொண்டு வைத்துக் கொண்டு
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
இந்திய மக்களை ஏமாற்றாதே,
இந்திய மக்களை ஏமாற்றாதே.
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்.
மின்னணு வாக்குப்பதிவு
மின்னணு வாக்குப்பதிவு
இயந்திரத்தை தடை செய்,
இயந்திரத்தை தடை செய்.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
வருகின்ற நாடாளுமன்ற
வருகின்ற நாடாளுமன்ற
தேர்தலிலே நடைமுறைப்படுத்து,
தேர்தலிலே நடைமுறைப்படுத்து.
வாக்குச்சீட்டு முறையினை
வாக்குச்சீட்டு முறையினை
வாக்குச்சீட்டு முறையினை
வாக்குச்சீட்டு முறையினை
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஜனநாயகத்தை ஏமாற்றாதே,
ஜனநாயகத்தை ஏமாற்றாதே.
மத்திய அரசு, மைய அரசு,
மத்திய அரசு, மைய அரசு,
ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு,
ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு,
நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு.
நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு.
பெருமழையால் பாதிக்கப்பட்ட
மழையால் பாதிக்கப்பட்ட
தமிழக மக்களுக்கு
தமிழக மக்களுக்கு
நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு.
நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு.
காட்டாதே, காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே.
பாரபட்சம் காட்டாதே,
பாரபட்சம் காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே.
பாரபட்சம் காட்டாதே,
பாரபட்சம் காட்டாதே.
ஒதுக்காதே, ஒதுக்காதே,
ஒதுக்காதே, ஒதுக்காதே.
தமிழக மக்களை ஒதுக்காதே.
தமிழக மக்களை ஒதுக்காதே.
நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு.
நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு.
தமிழகத்துக்கு சேர வேண்டிய இருபத்தோராயிரம் கோடி
தமிழகத்துக்கு சேர வேண்டிய இருபத்தி ஓராயிரம் கோடி
நிதியினை வழங்கிடு,
நிதியினை வழங்கிடு.
உடனடியாக வழங்கிடு.
உடனடியாக வழங்கிடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நிர்மலா சீதாராமனின்
நிர்மலா சீதாராமன்
ஆணவ பேச்சினை
ஆணவ பேச்சினை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திமிர்த்தனமாக பேசுகின்ற
திமிர்த்தனமாக பேசுகின்ற
தமிழக மக்களை
தமிழக மக்களை
கொச்சைப்படுத்தி பேசி வரும்
கொச்சைப்படுத்தி பேசி வரும்
பிஜேபி சீதாராமனை, ஆர் எஸ் எஸ் நிர்மலாவை
பிஜேபி சீதாராமனை, ஆர் எஸ் எஸ் நிர்மலாவை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
போராட்டம் இது போராட்டம், தமிழகம் தழுவிய போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம். தமிழகம் தழுவிய போராட்டம்.
சிறுத்தைகள் தலைவர் ஆணைக்கிணங்க
சிறுத்தைகள் தலைவர் ஆணைக்கிணங்க
புதுக்கோட்டையில் போராட்டம்.
புதுக்கோட்டையில் போராட்டம்.
விடுதலை சிறுத்தைகளின் போராட்டம்.
விடுதலை சிறுத்தைகளின் போராட்டம்.
விடுதலை சிறுத்தைகளின் போராட்டம்.
விடுதலை சிறுத்தைகளின் போராட்டம்.
இவிஎம் மிஷனுக்கு எதிரான
இவிஎம் மிஷினுக்கு எதிரான
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக மக்களுக்கு ஆதரவான
தமிழக மக்களுக்கு ஆதரவான
வெள்ள நிவாரணம் வழங்க சொல்லும் விடுதலை சிறுத்தைகளின் போராட்டம்.
வெள்ள நிவாரணம் வழங்க சொல்லும் விடுதலை சிறுத்தைகளின் போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சிறுத்தைகளின் போராட்டம்.
சிறுத்தைகளின் போராட்டம்.
எழுச்சி தமிழரின் ஆணைக்கிணங்க
எழுச்சி தமிழரின் ஆணைக்கிணங்க
தமிழகம் முழுக்க சிறுத்தைகளின் ஆர்ப்பரிக்கும் ஆர்ப்பாட்டம்.
தமிழகம் முழுக்க சிறுத்தைகளின் ஆர்ப்பரிக்கும் ஆர்ப்பாட்டம்.
விடுதலை சிறுத்தைகளின் ஆர்ப்பாட்டம்.
விடுதலை சிறுத்தைகளின் ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, இமானுவேல் சேகரனுக்கு, ரெட்டமலை சீனிவாசனுக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மண் உரிமை போரினிலே மாண்டு போன தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே, ரத்து செய், ரத்து செய். மின்னணு வாக்குப்பதிவு முறையை ரத்து செய், ரத்து செய்.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. வாக்குச்சீட்டை நடைமுறைப்படுத்து. வேண்டாம், வேண்டாம், இவிஎம் வேண்டாம். வேண்டும், வேண்டும், வாக்குச்சீட்டு வேண்டும். ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, வழங்கிடு, வழங்கிடு. தமிழகத்தில் மழை வெள்ள பாதிப்புகளை தீவிர பேரிடராக அறிவிப்பு செய், அறிவிப்பு செய். ஒன்றிய அரசு, மோடி அரசு, அறிவிப்பு செய், அறிவிப்பு செய். தமிழக மழை வெள்ள பாதிப்புகளை தீவிர பேரிடராக அறிவிப்பு செய், அறிவிப்பு செய். வழங்கிடு, வழங்கிடு. வெள்ள பாதிப்புகளுக்கு உரிய தொகையை தமிழக அரசுக்கு வழங்கிடு. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ரத்து செய், ரத்து செய். மின்னணு வாக்குப்பதிவு முறையை ரத்து செய், ரத்து செய். நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்து. வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.